Gobichettipalayam சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ஒரு மூட்டைகள் மஞ்சள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் எழுபத்தி ஆறு மூட்டைகள் வந்து விவசாயிகள் வந்து விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் நூறு கிலோ கொண்ட மூட்டை பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி மூணு ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால், அதாவது நூறு கிலோங்க, பதினோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில இருந்து பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, மஞ்சள் விலை வந்து வெளியே கடையில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை வெளியே ஹோல்சேலில் வாங்கினா ஜாஸ்தியாக இருக்குன்னு. இந்த மஞ்சள் விலை பார்த்தீங்கன்னா விவசாயிட்டிருந்து நேரடியாக ஏலம் முறையில் அங்கே பதிவு பண்ண வியாபாரிகள் வந்து வாங்குறதுங்க. அதனால வந்து அங்கே பதிவு பண்ணால் மட்டும்தான் இந்த ஏலத்தில் நீங்கள் வாங்க முடியுங்க. வெளியில் கடையில் போய் வாங்கினோம்னா இப்போ அங்கே பதிவு பண்ண வியாபாரிகள் வாங்கிங்க, அதை ஏற்றி கொண்டு வந்து இன்னொரு இடத்துல இறக்குவாங்க, அதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் செலவாகுங்க, அதுக்கப்புறம் கிரேடிங் பண்ணுவாங்க, அதுக்கு சார்ஜ் செலவாகுங்க. அதனால் விலை வேறு மாதிரி இருக்குங்க. நன்றி, வணக்கம்.